உலகம் உறவுகளுக்கு வணக்கம். நீதிபதியே குற்றப்புலனாய்வு பிரிவினரை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நினைவேந்தல் நாளை கொண்டாட அனுமதித்தவர்களை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை, கொண்டாடியவர்களை நீங்கள் ஏன் கைது செய்யவில்லை என்று குற்றப்புலனாய்வு பிரிவினரை பார்த்து நீதிபதி கொழும்பு நீதிமன்றத்தில் வினவியிருக்கின்றார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதை உங்களால் நம்ப முடிகின்றதா? மனம் திறந்து நாங்கள் சமூகத்தில் நடக்கும் விடயங்களை பேசலாம் என்பதே இந்த தொகுப்பாக இருக்கின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்றாலே அது பயங்கரமானதுதான். அதில் பாகுபாடு இன்றி, அதாவது தமிழர் சிங்களவர்கள் என்ற பாகுபாடு இன்றி கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். அதில் இரண்டு சகோதர மொழியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டுத்தான் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் ஒருவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. லலித் கமகே நீதிபதி தான் இந்த பிணையினை வழங்கி இருக்கின்றார். அப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரை பார்த்து அவர் கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகின்றது. நீங்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த விடயங்களை மீளுருவாக்கம் செய்கின்றார்கள் அல்லது வெளிப்படுத்துகின்றார்கள், ஊக்குவிக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டில் இவர்களை கைது செய்திருக்கின்றீர்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் நினைவேந்தல் நிகழ்வினை அனுஷ்டித்தவர்களை அல்லது அதற்கு ஏற்பாடு செய்தவர்களை, அதற்கு அனுமதி கொடுத்தவர்களை ஏன் கைது செய்யவில்லை என்று வினவியதாக செய்திகள் பதிவாகி இருக்கின்றது. ஒரு நீதிபதியை இப்படி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்னொரு விடயம், கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து லண்டனைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்று நாங்கள் பார்த்திருந்தோம். 2009ஆம் ஆண்டு புலிகளுக்கு நிதி சேகரித்தார் என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் அவர் 2009ஆம் ஆண்டு அவருக்கு வழக்கு பதிவாகி பிடியாணை இருந்திருக்கின்றது. அவருக்கு தெரியாது இங்கே தனக்கு பிடியாணை இருக்கிறது என்று அவர் வந்ததால் கைது செய்யப்பட்டார் என்ற ஒரு விடயங்கள் இருக்கிறது. இதையும் தமிழ் மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், புலிகளின் பெயரால் கொள்ளையடித்தவர்கள் இவ்வாறு புலிகளின் பணத்தை எடுத்து தாங்கள் சுகபோக வாழ்க்கையை பலர் வெளிநாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இங்கே இலங்கையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி புலிகளின் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் கைது செய்யப்படத்தான் வேண்டும். அப்படி ஒரு நிலைப்பாடு தமிழர்கள் தரப்பில் எழுந்திருக்கின்றது, கருத்துக்கள் எழுந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அண்மையில் நாங்கள் ஒரு காணொளி பார்த்திருந்தோம். ஒருவர் இந்த கருத்தினை பதிவு செய்திருந்தார். நிதி சேகரித்தவர்களை நீங்கள் கைது செய்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் நிதி கொடுத்தவர்களையும் நீங்கள் கைது செய்வீர்களா? அப்படி என்று சொல்லி சொன்னால் இலங்கையில் சிறைச்சாலைகளே பத்தாது அல்லவா என்று கனடாவில் இருந்து ஒரு கேள்வி எழுப்பியதாக அந்த காணொலியில் இருந்தது. அதே போலவே இன்று இலங்கையில் கொழும்பு நீதிமன்றத்தில் நீதிபதியே கேள்வி எழுப்பியிருக்கின்றார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு சட்டத்தரணி மனோஜ் கமகே சொன்ன பதில்கள் இவ்வாறு இருக்கின்றது. நீதிபதி இவ்வாறு கேள்வியை எழுப்பியது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தை பதிவு செய்து தன்னுடைய வாடிக்கையாளர், அதாவது தன்னுடைய வழக்காளி என்ன குற்றம் செய்தார் என்று சொல்லி சொன்னால் புலிகளின் தலைவர் நரகத்திற்கு போக வேண்டும் என்றான் குறிப்பிட்டிருந்தார். அதை அவர் நல்லதாக சொல்லவில்லை என்ற ஒரு கருத்தையும் மனோஜ் கமகே அவர்கள் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அதனால் தன்னுடைய வாடிக்கையாளர் மீது எந்த குற்றமும் இல்லை என்பது போல சட்டத்தரணி அவர்கள் கருத்து தெரிவித்ததாக செய்திகள் பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு 60 வயதுடைய அம்மாவுக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு வருமாறு கடிதம் வந்ததாகவும் அது தமிழில் வந்திருப்பதாகவும் போலீசார் இவ்வாறு தமிழில் கடிதங்களை அனுப்புவதில்லை என்பது போலவும் இது ஒரு போலியான ஒரு அழைப்பாக இருக்கலாம் என்பது போலவும் செய்திகள் பரவிக்கொண்டிருக்கிறது. இதில் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். லண்டனில் இருந்து வந்தவரை கைது செய்து விட்டார்கள் என்றவுடன் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் பலர் பயந்து விட்டார்கள். இலங்கைக்கு இனி வரலாமா, வந்தால் எங்களுக்கு ஆபத்து அல்லவா, எம்மையும் கைது செய்வார்கள் அல்லவா என்று சொல்லி ஒரு பயத்தை உருவாக்கிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதனால் தான் அது தொடர்பான தெளிவான விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் என்று இந்த தகவலை சொன்னோம். 2009ஆம் ஆண்டு அவருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிடியாணை இருந்தது. அதனால் தான் அவர் கைது செய்யப்பட்டார். அதோடு மட்டுமில்லாமல் இலங்கையில் கருப்பு பெயர் பட்டியலில் கூட அவருடைய பெயர் இருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதனால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் மக்கள் நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று இந்த பதிவின் மூலம் நாங்கள் சொல்லுகின்றோம். ஏற்கனவே பிடியாணை இருந்ததால் விமான நிலையத்தில் வைத்தே அவர் கைது செய்யப்பட்டார் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இலங்கைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் வர வேண்டும், இங்கே முதலீடுகளை செய்ய வேண்டும், இங்கே நல்ல ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் இங்கிருந்தே பார்க்கின்றோம். அதனால் இவ்வாறான கைது நடவடிக்கைகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லியே ஆக வேண்டும். ஏற்கனவே நேற்றைய தொகுப்பில் நாங்கள் சொல்லியிருந்தோம், இவர்களுக்கு தேவையில்லாத வேலை என்று தமிழ் மக்களே கூறும் அளவிற்குத்தான் இப்பொழுது இருக்கும் மக்கள் ஆட்சி, இலங்கையின் ஆட்சி இருக்கிறது என்றுதான் பார்க்கப்படுகிறது. அதனால் இப்பொழுது உண்மையான ஒரு சேவையாளர்களை அல்லது சரியானவர்களை கைது செய்தாலும் மக்கள் அவர்கள் தவறானவர்கள் என்று நம்பும் அளவிற்கு தான் இங்கே நல்லாட்சி மக்களாட்சி அமைந்திருக்கிறது என்றும் பலர் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வாறு இருப்பினும் ஒரு நாட்டின் சட்டத்திற்கு ஏற்ப எங்களுடைய செயற்பாடுகள் இருந்தால் நாங்கள் எந்த ஒரு சூழ்ச்சிக்குள்ளும் அகப்பட வேண்டிய தேவை இருக்காது என்பதுதான் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதனால் ஒவ்வொருத்தரும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தார் அப்படி என்று சொல்லி, அதே போல சிவாஜிலிங்கம் அவர்கள் புலிகளின் தலைவருடைய படத்தை மறைத்துவிட்டு கேக் வெட்டினார், அவரை போலீசார் அனுமதித்தார்கள் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடுவதற்கு என்றும் யார் கூறியது என்று சொல்லி சொன்னால் அதே சட்டத்தரணி மனோஜ் கமகே தான் கூறியிருக்கின்றார். இவ்வாறான விடயங்களை பல தாக்கங்களை பயங்கரவாத தடுப்பு சட்டம் மக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதுதான் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் நினைவிற்கு வருகிறது. நாங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது 13 வருடங்கள் அன்னை ஒருவர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். இப்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய கணவர், மருமகன் என்று பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் கணவர் 8 வருடங்கள் சிறையில் இருந்தே அவர் இறந்திருந்தார். இது உண்மை சம்பவம். இவ்வாறான சூழ்நிலையில் அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்று பார்த்தால், உணவு கொடுத்தார்கள் பயங்கரவாதிகளுக்கு என்ற குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை ஏன் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், இது ஒரு விழிப்புணர்வுக்காக நாங்கள் இந்த விடயத்தை சொல்லுகின்றோம். ஒரு விடயத்தை நீங்கள் செய்யும் பொழுது இப்பொழுதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இப்பொழுதும் இலங்கையில் இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.